ஒரு நாள் சீடரை காணவில்லை. அப்போது மக்கள் எல்லாம் வந்து குருவே குருவே என்று சொல்லுகிற போது, நான் குருவல்ல, இது நாள் வரை இங்கே சீடனாக இருந்தானே அவன்தான் குரு என்று சொல்லுவார். அதை போல வாசகர்கள் தான் படைப்பாளிகளுக்கே பல நேரங்களில் படைப்புகளை தருகிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். ஆடையில்லாத உடல்களுக்கு ஆடை கிடைப்பது பாடையிலே படுக்கிற போதுதான் என்பதுதான் அந்த கவிதை. அங்கே மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட வருவாய் அலுவலர் போன்ற அத்தனை பேருமே பெண்களாக இருப்பதை, வாய்ப்பு கிடைக்கிற போது நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை பெண்கள் நிரூபித்து வருகிறார்கள் என்பதைத்தான் இது காட்டுகிறது. நம்முடைய சாதகமானதே நமக்கு பாதகமாக அமைந்துவிடும் என்பதை மொழியினுடைய வல்லமை கொண்ட ரத்னாபாயின் மூலமாக சுந்தர ராமசாமி குறிப்பிடுகிறார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இலக்கியம் என்பது மனிதனை மென்மைப்படுத்துவதற்கும் மேன்மைப்படுத்துவதற்குமான சாதனமாக இருக்கிறது. சில நேரங்களில் படைத்தவர்கள் மேன்மையாகிறார்களோ இல்லையோ, படித்தவர்கள் மேன்மையாகி விடுவது உண்டு. எனக்கு ஒரு சின்ன சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு குருவிடம் சீடன் ஒருவன் நதியை கடந்து மடாலயத்திற்கு தினமும் வருவான். எவ்வளவு வெள்ளம் இருந்தாலும் அவன் வந்து விடுவான். ஒரு நாள் குரு அவனிடம் கேட்டார், தினமும் வருகிறாய், நதியில் வெள்ளம் ஓடினாலும் வருகிறாய், எப்படி வருகிறாய் என்று. நான் உங்களுடைய சீடன் என்று சொல்வேன், தண்ணீர் எனக்கு வழிவிடும், நான் வந்து விடுவேன் என்று சொன்னான். அவ்வளவு சக்தி நமக்கு இருக்கிறதா என்று அந்த குருவிற்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஒரு நாள் அவரும் அந்த சுழித்து ஓடுகிற நதியிலே கடந்து போகலாம் என்று முயற்சி செய்து, நான் இன்னார் வந்திருக்கிறேன் என்று காலை வைத்தார், மூழ்கி போனார். சீடன் காப்பாற்றினார். அதை போல வாசகர்கள் மேன்மை அடைந்து விடுவது உண்டு. எனக்கு ஜெயகாந்தன் எழுதிய குரு பீடம் என்கிற அந்த சிறுகதை தான் நினைவுக்கு வருகிறது. அதிலே முக்கியமான ஒரு கருத்து இருக்கிறது. அது ஒரு அலைந்து திரிகின்றவனாக இருக்கின்ற, எந்த விதமான சுத்தமும் இல்லாத, தூய்மை இல்லாத ஒருவன் சந்தை பகுதியிலே அமர்ந்து தன்னுடைய சரி செய்யப்படாத தாடியோடும் மீசையோடும் வருகிறவர்கள் கொடுப்பதை வாங்கி தின்பான். அவனுடைய பேணியை பார்ப்பதற்கே மற்றவர்களுக்கு அசூயையாக இருப்பதால் எதையாவது கொடுத்து விட்டு போகலாம் என்று அவனை விளக்குவதற்காக கொடுத்து விட்டு செல்வார்கள். அப்படி அவன் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற போது திடீரென ஓர் இளைஞன் வந்து விடுவான். அவன் அவரை பார்த்து குருவே சரணம் என்று சொல்வான். அவருக்கு மக்களிடமிருந்து பல்வேறு தின்பண்டங்களை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பான், குளிக்க வைப்பான், உடைகள் கொடுப்பான், அவரை அமர வைப்பான். அவர் சொன்னதெல்லாம் நடக்கும் என்று சொல்வான். மக்கள் வருவார்கள், புரியாத மொழியில் அவர் எதையோ பேசுவார், இவன் மொழிபெயர்த்து தருவான். இப்படி அந்த பகுதியிலே அவர் மிகப்பெரிய குருவாக ஆகிவிட்டார். ஆனால் ஒரு நாள் சீடரை காணவில்லை. அப்போது மக்கள் எல்லாம் வந்து குருவே குருவே என்று சொல்லுகிற போது, நான் குருவல்ல, இது நாள் வரை இங்கே சீடனாக இருந்தானே அவன்தான் குரு என்று சொல்லுவார். அதை போல வாசகர்கள் தான் படைப்பாளிகளுக்கே பல நேரங்களில் படைப்புகளை தருகிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். திரு விக்ரமன் அவர்கள், நான் 1984ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோவையிலே படித்துக் கொண்டிருக்க போது எனக்கு அறிமுகமானார். அப்போது கவிதைகள் எழுதி பல்வேறு இதழ்களுக்கு அனுப்புவோம். அப்படி அனுப்புகிற போது திருப்பி வருவதற்கும் தபால் தலைகள் வைத்து அனுப்ப வேண்டும். அப்படி நாங்கள் ஒருபோதும் அனுப்பியதில்லை. ஏனென்றால் அப்படி நான் அனுப்பினால் இன்னும் பிரசுரமாகவில்லை என்பது தெரிந்துவிடும், என்றாவது ஒரு நாள் பிரசுரமாகும் என்கிற நம்பிக்கையிலேயே இருந்து விடலாம் என்பதால் அப்படி அனுப்புவதில்லை. அப்படி அனுப்பிய போது என்னுடைய ஒரு கவிதையை முதல் முறையாக அமுத சுரபி இதழிலே வெளியிட்டவர் திரு விக்ரமன் அவர்கள். அந்த கவிதை ஆடையில்லாத உடல்களுக்கு ஆடை கிடைப்பது பாடையிலே படுக்கிற போதுதான் என்பதுதான் அந்த கவிதை. அதற்கு பிறகு நிறைய கவிதைகள் எழுதுகிற போது அவற்றையெல்லாம் அவர் பிரசுரம் செய்து அந்த இதழையும் அனுப்பி வைப்பது வழக்கம். இப்படி முதல் முதலாக என்னுடைய எழுத்து ஆர்வத்தை தூண்டிவிடுகிற காரணமாக இருந்தவர் திரு விக்ரமன் அவர்கள். அதனால் நான் எழுதிய முதல் கவிதை தொகுப்பு, கல்லூரியிலே இருந்தபோது எழுதிய கவிதைகளை எல்லாம் தொகுத்து பூபாலத்திற்கு ஒரு புல்லாங்குழல் என்கின்ற அந்த கவிதை தொகுப்பை நான் உருவாக்கிய போது அவரிடம்தான் அணிந்துரை பெற வேண்டும் என்று அவருடைய இல்லத்திற்கு சென்று அவரிடம் அணிந்துரையை பெற்றேன். அப்போது அங்கே திரு கண்ணன் விக்ரமன் அவர்களும் இருந்தார். ஆனால் அப்போது அவரை எனக்கு தெரியாது. திரு விக்ரமன் அவர்கள் படித்து அடுத்த நாளே நான் சென்னையிலிருந்து கடலூர் திரும்புவதற்குள் அந்த அணிந்துரையை கொடுத்தார். எங்கள் நட்பு நான் சென்னைக்கு 8ஆம் உலக தமிழ்நாடு தமிழ் மாநாட்டினுடைய சிறப்பு அலுவலராக பணியேற்ற போது இன்னும் நெருக்கமாக ஓங்கி வளர்ந்தது. நாங்கள் அடிக்கடி சந்திப்பது உண்டு.
பௌர்ணமி அன்று ஒவ்வொருவர் வீட்டிலும் சந்தித்து இலக்கிய நிகழ்வுகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும், இரவு உணவையும் அருந்த வேண்டும் என்று அவர் தேர்ந்தெடுத்த சிலரிடம் சொல்லி பௌர்ணமி அன்று அவர்களுடைய வீட்டிலே ஒரு சந்திப்பு நிகழும். அப்படி நாங்கள் ஏர்வாடி அவர்களுடைய வீட்டிலும் என்னுடைய வீட்டிலும் இன்னும் சிலருடைய வீட்டிலும் சந்திப்பது உண்டு. அந்த நினைவுகள் எல்லாம் இப்போது எனக்கு ஒரு நிழலை போல எண்ணத்திலே வந்து திரையிட்டு செல்கின்றன. நான் மாவட்ட ஆட்சியராக இருக்கிற போது காஞ்சிபுரத்திற்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து காலையிலிருந்து மாலை வரை எங்களோடு அவர் பொழுதை கழித்து விட்டு போனார். அதற்கு பிறகு நான் அவரை சந்திக்கவில்லை. இன்று இலக்கிய பீடத்தின் 28வது ஆண்டு விழாவில், அவருடைய 96வது ஆண்டு விழாவில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உங்களிடமெல்லாம் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அவரோடு நான் பழகிய நாட்கள் எனக்கு நினைவுக்கு மீண்டும் வந்து பழைய காலத்திற்கு பயணிக்கின்ற பேரனுபவம் கிடைக்கிறது என்பதால் நான் இதை கூறுகிறேன். இலக்கியத்தை பொறுத்தவரை கவிதை என்பது ஆதி வடிவமாக இருந்தது. இங்கே கவிதை போட்டி நடந்தது. கவிதை என்பது பெருவாரியான மொழிகளில் பயன்பட்டதற்கும் எழுதுவதற்கும் மக்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கும் ஒரு காரணம் இருந்தது. கவிதையிலே சொற்சிக்கனம் இருந்த காரணத்தால் ஒரு பக்கத்திலே எழுத வேண்டியதை இரண்டு வரிகளிலே எழுதுகின்ற உத்தியை நாம் கையாள முடியும். காகிதம் என்பது புழக்கத்திற்கு வரும் வரை பெருவாரியான மொழிகளில் எல்லாவற்றையுமே கவிதை வடிவத்தில் தான் எழுதினார்கள் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தமிழில் மருத்துவ நூல்களை கூட பதார்த்த குணம் என்கின்ற பெயரிலே எழுதினார்கள். காரணம், அவற்றை படித்து புரிந்து கொண்டால்தான் மருத்துவம் செய்கிற தகுதி பெற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதற்காக. அது மட்டுமல்ல, இங்கிலாந்திலே மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளில் கூட காகிதம் என்பது அரிதாக கிடைக்கிற ஒரு காலம் இருந்தது. 751ஆம் ஆண்டு தலாஸ் யுத்தம் என்கிற ஒரு யுத்தத்தில் தான் சீனர்களிடம் மட்டுமே புழக்கத்தில் இருந்த காகிதத்தை அரேபியர்கள் சில சீனர்களை சிறைபிடித்து எடுத்து சென்று காகிதம் தயாரிக்கிற நுட்பத்தை கற்றார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து டமாஸ்கஸ் போன்ற இடங்களுக்கெல்லாம் பரவி ஐரோப்பாவில் காகிதம் செய்கிற உத்தி சென்றது. காகிதம் செய்கிற உத்தி வந்த பிறகுதான் உரைநடையிலே எழுதுகிற பழக்கமும் பெருவாரியாக அச்சிடுகிற பழக்கமும் வந்தது. குட்டன்பர்க் தன்னுடைய அந்த அச்சு இயந்திரத்தை 1465ஆம் ஆண்டு கண்டுபிடித்த போதுதான் பரவலாக மக்களுக்கு புத்தகங்கள் கிடைக்க ஆரம்பித்தன. அதுவரை கையால் எழுத வேண்டும். சில நூல்களைத்தான் கையாலே எழுதுவதற்கு அனுமதித்தார்கள். எல்லா நூலையும் எழுதுவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். தனக்கு விருப்பமில்லாத ஒரு நூலை எழுதியதற்காக ஒருவருடைய கையை எலிசபெத் ராணி வெட்டிய வரலாறு இருக்கிறது. இதையெல்லாம் நான் கூறுவதற்கு காரணம், காகிதம் பரவலான போதுதான் கதைகள், கட்டுரைகள் போன்றவை பெருவாரியாக எழுதப்பட்டன. கவிதையிலே அந்த சொற்சிக்கனம் இருக்கிறது. ஒரு சின்ன கவிதையிலே ஓர் அனுபவத்தை நாம் சொல்லிவிட முடியும். வாசிக்கிறவர்களுடைய இதயத்திலே நுழைந்து விட முடியும். இன்று கூட நாம் பார்க்கிறோம், ஒரு கவிதை எடுத்துக்கொண்டால் அந்த கவிதை வாசித்தவுடன் நம் இதயத்தில் பதிந்து விடுவதையும் கண்களில் மூடி அதை நாம் காட்சிப்படுத்துவதையும், எது அழகாக இருந்தாலும் சரி, கவிதையைப் போல இருந்தது, கவிதையைப் போல முடிந்தது என்றுதான் சொல்லுகிறோம். ஒரு திரைப்படம் சிறப்பாக இருந்தால் கூட கவிதையைப் போல அதனுடைய முடிவு இருந்தது என்று நாம் சொல்லுவதற்கு காரணம், கவிதை என்பது இலக்கியத்தினுடைய உச்சமாக இருந்ததனால்தான். நாம் பழங்காலத்திலே எழுதிய வெண்பாவிலிருந்து இன்று எழுதுகிற துளிப்பா வரை ஏதோ ஒரு துடிப்பை கண்டு அதை நம்மோடு தொடர்பு படுத்தி பார்த்து மகிழ்வதற்கான விஸ்தீரணத்தை கவிதை நமக்கு அளிக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் பல்வேறு விதமான கவிஞர்கள் பல்வேறு விதமான காப்பியங்களையும் கவிதைகளையும் படைத்து அளித்திருக்கிறார்கள். தமிழை பொறுத்தவரை நாம் அந்த கவிதைகளை இன்றும் படித்து நுகர்வதற்கு ஒரே ஒரு காரணம், அவை இன்றும் தொடர்புடையவையாக இருப்பதுதான். எந்த கவிதை வாழ்க்கையோடு தொடர்புடையதாக இருக்கிறதோ அது காலமெல்லாம் நீடித்து நிற்கிறது. அழகுணர்வு இருக்கலாம், வடிவமைப்பு இருக்கலாம், ஆனால் உள்ளடக்கம் என்பது மானுட வாழ்க்கையோடு தொடர்புடையதாக இருந்தால்தான் மனிதன் அதை போற்றுவதற்கு ஏதுவாக இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இங்கே பேசியவர்கள் எல்லாம் சிறுகதை போட்டிகளில் பெண்கள் தான் பரிசுகள் பெற்றார்கள் என்பதை குறிப்பிட்டார்கள். இங்கே திருமதி சிவசங்கரி அவர்கள் கூட பெண்கள் தான் பல்வேறு இடங்களில் முன்னிடத்திலே இருக்கிறார்கள், அவர்கள் போட்டித் தேர்வுகளில் எல்லாம் வெற்றி பெறுகிறார்கள் என்று குறிப்பிட்டார்கள். நான் பல மாவட்டங்களுக்கு செல்லுகிற போது ஒன்றை கவனித்திருக்கிறேன். அங்கே மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட வருவாய் அலுவலர் போன்ற அத்தனை பேருமே பெண்களாக இருப்பதை, வாய்ப்பு கிடைக்கிற போது நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை பெண்கள் நிரூபித்து வருகிறார்கள் என்பதைத்தான் இது காட்டுகிறது.
ஆண்களும் கதை சொல்லுவார்கள், ஆனால் அவர்கள் கதை விடுவார்கள், இவர்கள் கதை சொல்லுவார்கள். அதுதான் வேறுபாடாக இருக்கிறது. நாம் நம்முடைய பழங்கால இலக்கியத்திலேயே சிறுகதையினுடைய கூறுகள் இருப்பதை பார்க்கலாம். திருக்குறளிலே காமத்துப்பாலிலே இருக்கிற குறட்பாக்கள் எல்லாம் ஒரு சின்ன கதையாகத்தான் நம் கண் முன்னாலே விரிகிறது. நாம் புறநானூற்றிலே பார்க்கிறோம், நற்றிணையிலே பார்க்கிறோம், குறுந்தொகையிலே பார்க்கிறோம். அவற்றிலெல்லாம் காதலன் காதலியை பற்றிய காட்சிகள் ஒரு சிறுகதையைப் போல விரிவதை பார்க்கிறோம். புறநானூற்றிலே ஒரு அற்புதமான பாடலை நாம் படிக்கிறோம். முன்றில் முஞ்சையோடு முசுண்டை பம்பி பந்தல் வேண்டா பலாத்துங்கு நீடல் கைமா வேட்டுவன் கனைதுயல் மடிந்தன பார்வை மடப்பினை தடி பிரிதோர் தீர்தொழில் தனிக்களை திளைத்து விளையாட இன்புறு புனர்நிலை கண்ட மனையான் கணவன் எழுவதும் அஞ்சி கலையே பிணைபயன் தீர்தலும் அஞ்சியாவதும் இல் வழங்காமையின் கல்லென ஒழித்து மானதல் பெய்த உடங்கு திணை வலிசி ஆர நெருப்பின் ஆரல் நாரா தடிரதிர்ந்திட்ட முடுவல்லூரம் இரும்பேர் ஒக்கலோடு விருந்து அணி இனிது அருந்தி தங்கி செம்பாப்பான தங்காது விருந்து தரு வேந்து தரு விருக்கோல் பரிசலர்க்கு என்றும் அருகாது ஈயும் வன்மை உரைசால் நெடுந்தகை ஆளும் ஊரே என்கிற பாடல் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே கணவன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். யானையை வேட்டையாடி விட்டு வந்த கணவன் தூங்கிக் கொண்டிருக்கிற இடம் பலாமரம் இருக்கிற அந்த நிழலிலே. அங்கே முசுண்டை கொடி பரவி இருக்கிறது. அதனால் பந்தல் தேவைப்படவில்லை. வெயில் படாதவாறு நிழலை அந்த இயற்கை தந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடியில் கையை தலைக்கு கீழே வைத்து கணவன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். அந்த வீட்டிலே வளர்கிற பார்வை மானை கண்டு கானகத்திலே மேய்ந்து கொண்டிருந்த ஓர் ஆண் மான் வந்து விளையாடுகிறது. இரண்டும் இன்ப நிலையிலே இருக்கிறது. இந்த நேரத்தில் வெளியே வரகை காய வைத்திருக்கிறாள் மனைவி. அந்த வரகை காணக்கோழிகள் வந்து சாப்பிடுகின்றன. மானுடைய தோளிலே அந்த வரகரிசியை வைத்து காய வேண்டும் என்று அவள் வைத்திருக்கிறாள். ஆனால் அங்கே காணக்கோழிகள் எல்லாம் வந்து மேய்கின்றன. அந்த காணக்கோழிகளை விரட்டி அடிக்கலாம் என்றால் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிற கணவன் எழுந்து விடுவான். அது மட்டுமல்ல, கணவன் எழுந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கலாம். ஆனால் ஆசையாக இரண்டு மான்கள் விளையாடி கொண்டிருக்கின்றன, அவை ஓடிவிடும். அதனால் அவள் வரகரிசி கொஞ்சம் இருந்தாலும் அந்த பறவைகள் தின்றுவிட்டு போகட்டும், கணவனின் தூக்கம் கெடாமல் இருக்கட்டும், அந்த மான்களின் விளையாட்டு தொடரட்டும் என்கிறார். எப்படி அற்புதமான ஒரு சிறுகதையை நாம் படிக்கிறோம். எனவே சிறுகதையினுடைய வடிவம் மாறி இருந்தாலும் கவிதைகளே நம்முடைய வரலாற்றிலே பல்வேறு விதமான சிறுகதைக்கான நுட்பங்களை வைத்திருந்தன என்பதை நாம் அறிய முடிகிறது. நீங்கள் புதுமை பித்தனுடைய பொன்னகரத்தை அப்போது அவர் எழுதியிருப்பார். எந்த விதமான சிறுகதை இலக்கணத்திற்கும் அது உட்பட்டதல்ல. சிறுகதை என்பது ஒரு சம்பவத்தை பற்றி, ஓர் அனுபவத்தை பற்றி தான் எழுத வேண்டும். அனுபவ தெரிப்பாக அது இருக்க வேண்டும். அதை ஒரு பெரிய நாவலுக்கு உரிய வாழ்க்கை வரலாறாக எழுத முடியாது. அதிலே ஒரு மாற்றம் இருக்க வேண்டும், கடைசியிலே எதிர்பாராத திருப்பம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சிறுகதையின் இலக்கணங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த எந்த இலக்கணமும் இல்லாமல் புதுமை பித்தன் ஏகப்பட்ட கதைகளை எழுதியிருக்கிறார். அதில் ஒன்றுதான் பொன்னகரம். பொன்னகரத்தை பற்றி சுந்தர ராமசாமி குறிப்பிடுகிற போது அது சிறுகதைக்கான இலக்கணம் இல்லை. ஏனென்றால் முக்கால்வாசி பகுதி, அந்த முருகேசன் என்பவர் குடியிருக்கிற இடம் எவ்வளவு மோசமான இடம், அந்த சாலைகள் எவ்வளவு பழுதுபட்டிருக்கின்றன என்பதை விவரிப்பதுதான். ஆனால் இறுதியிலே அம்மாளு என்பவள் தன் கணவன் முருகேசனுக்கு பால் கஞ்சி வார்க்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக சோரம் போவதுதான் அந்த கதை. ஆனால் அதை அப்போது படித்த போது இந்த சமூகம் எதிர்வினைகள் ஆற்றியது. ஆனால் இன்று அதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். மக்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அக்னி பிரவேசத்தை அப்போது பார்த்தபோது நாம் பல எதிர்வினைகளை எழுப்பினோம். இப்படி ஒரு கதையா, இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்போது ஜெயகாந்தன் சொன்னார், இதை தவிர அந்த தாய்க்கு வேறு வழி என்ன இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் இன்று அக்னி பிரவேசத்தை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு பக்குவப்பட்டு விட்டோம். சிறுகதைகள் சமூகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்துகின்றன என்பதற்கு இது உதாரணம். இது மட்டுமல்ல, எண்ணற்ற கதைகளை நாம் இப்படி அடுக்கிக் கொண்டே போக முடியும். ஒரு சிறுகதையை வாசித்த பிறகு அது நம்முடைய மனத்திலே என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் முக்கியம். எஸ். ராமகிருஷ்ணன் எழுதிய ஒரு கதை, பார்வை இழந்த இருவர். அந்த இருவரும் பணிபுரிகிறார்கள், கணவன் மனைவி. எப்படியாவது ஒரு சிறு மனை வாங்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு தெரிந்த ஒரு தரகர் ஓர் இடத்தை அழைத்து சென்று காட்டுகிறார். அது பிரச்சனைக்குரிய இடம். ஆனால் இவர்கள் களங்கம் இல்லாதவர்கள், ஏதும் தெரியாதவர்கள் என்று இவர்களுடைய தலையிலே கட்ட முயற்சி செய்கிறார். இவர்களும் ஒத்துக்கொண்டு 1000 ரூபாய் முன்பணமாக கொடுத்து விடுகிறார்கள். அப்போது பார்வையற்ற அந்த பெண்மணி வீட்டிற்கு அந்த தரகரை சாப்பிட அழைக்கிறார். எங்களுக்கு இத்தனை நாளாக துயரப்பட்டோம், கிடைக்கவில்லை, நீங்கள் சரியான இடத்தை அமைத்துக் கொடுத்தீர்கள், வாருங்கள் என்று. அந்த வீட்டிற்கு போகிற போது இனிப்பு செய்திருக்கிறார் அந்த பெண்மணி. அந்த இனிப்பை அந்த தரகர் சாப்பிடுகிற போது அது தித்திக்கிறது.
அப்போது அவள் கேட்கிறாள், இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா? பிரியமானவர்கள் மறக்கக்கூடாது என்பதற்காக கொஞ்சம் அதிகமாக நாங்கள் சர்க்கரை போட்டு தூக்கலாக செய்வோம் என்று அவர் சொல்கிறார். இவ்வளவு கள்ளமில்லாதவர்களையா நான் ஏமாற்ற நினைத்தோம் என்று அந்த நிலத்தை விட்டு விடுங்கள், அது படியாது என்று சொல்லிவிட்டு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளருக்கு இவர்கள் படியவில்லை என்று சொல்வதோடு முன்பணமான 1000 ரூபாயும் எப்படியாவது திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இப்படி நம்முடைய மனத்திலே நன்னெறிப்படுத்தப்படுகிற பல சிறுகதைகள் தமிழிலே வெளிவந்திருக்கின்றன. சிறுகதை எழுத்தாளன் எழுதுகிற எழுத்து அப்போது தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் சிறிது சிறிதாக வண்டல் மண்ணிலே பெய்கிற மழை கீழே இறங்கி பிறகு அது வேர்களுக்கு செல்வதைப் போல, மரத்தின் வேர்களை குளிர்விப்பதைப் போல, கிளைகளுக்கும் அது மேலே செல்வதைப் போல சமுதாயத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நாம் உணர முடியும். சுந்தரம் ராமசாமி எழுதியிருப்பார் ரத்னாபாயின் ஆங்கிலம் என்கிற ஒரு சிறுகதை. ஒரு பெண், ரத்னாபாய் என்று பேர், நன்றாக ஆங்கிலம் தெரிந்தவர். அவர் தன்னுடைய தோழிக்கு தான் ஒரு புடவை எடுத்ததாக ஒரு கடிதம் எழுதுவார். ரசித்து ரசித்து எழுதுவார் அந்த புடவையை வர்ணித்து. ஆனால் உண்மையிலேயே அவர் புடவையை எடுக்கவே இல்லை. தோழி பார்த்துவிட்டு இவ்வளவு அழகான புடவை எனக்கொன்று வாங்கி அனுப்பு என்கிற போதுதான் பிரச்சனை வருகிறது. சில நேரங்களில் நம்முடைய சாதகமானதே நமக்கு பாதகமாக அமைந்துவிடும் என்பதை மொழியினுடைய வல்லமை கொண்ட ரத்னாபாயின் மூலமாக சுந்தர ராமசாமி குறிப்பிடுகிறார். இப்படி எண்ணற்ற கதைகள் தமிழிலே வெளிவந்திருக்கின்றன. அந்த சிறுகதைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான மாற்றங்களை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஒரு நல்ல சிறுகதை என்பது வாசித்து மூடி வைத்து விடுவதல்ல, நமக்குள் ஒரு விவாதத்தை ஏற்படுத்த வேண்டும், நமக்குள் ஒரு சிந்தனையை தூண்ட வேண்டும். நாம் மட்டுமல்ல, நம்முடைய நண்பர்களோடு அந்த கதையின் முடிவை பற்றி விவாதிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த சிறுகதை உரிய தாக்கத்தை நம்மிடம் ஏற்படுத்துவதாக இருக்கும். அப்படி தரமான சிறுகதைகளை ஊக்குவிப்பதற்காகவும் தரமான கவிதைகளை ஊக்குவிப்பதற்காகவும் இன்று நடந்த இந்த விருது விழாவில் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தி 2 பேர் விருது பெற்றிருக்கிறார்கள். ஒருவர் சிவசங்கரி விருது பெற்றிருக்கிறார், அவர் ஜெயா வெங்கட்ராமன் அவர்கள். விக்ரமன் விருது பெற்றிருக்கிறார் பேராசிரியர் கஸ்தூரி ராஜா அவர்கள். இவர்கள் இருவருமே இன்னும் சிறந்த நூல்களை எழுத வேண்டும். எழுதுவது என்பது ஒரு அற்புதமான பணி மட்டுமல்ல, அது ஒரு அனுபவம். ஏனென்றால் எழுத எழுத நாமும் நம்மை அறியாமல் ஒரு ரசவாதத்திற்கு உட்படுகிறோம் என்பதுதான் முக்கியம். அது நமக்குள் நிகழ்த்துகிற மாற்றத்தை நம்முடைய செயல்களின் மூலமாக நாம் உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் எழுதுகிற எழுத்து நம்மை இன்னும் உச்சதளத்திற்கு அழைத்து செல்வதாக இருக்க வேண்டும். நாம் அன்பின் வெளிப்பாடாக, கருணையின் வெளிப்பாடாக, நாமே ஒரு கட்டத்தில் அன்பாக மாறி போகிற ஒரு பெரிய மாற்றம் நமக்குள் நிகழ்கிற போதுதான் அந்த எழுத்து மற்றவர்களிடமும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் உணர வேண்டும். இங்கே பரிசு பெற்றவர்களுக்கும் விருது பெற்றவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு மிக உயர்ந்த எண்ணத்தோடு இந்த விருதுகளை எல்லாம் அளித்து அவர்களை கௌரவம் செய்த மதிப்பிற்குரிய திருமதி சிவசங்கரி அவர்களுக்கும் திரு மாம்பழம் சந்திரசேகர் அவர்களுக்கும் இங்கே அவர்களையெல்லாம் வாழ்த்தி பேசிய திரு கார் முகிலோன் அவர்களுக்கும் இந்த மண்டபத்தை அளித்த திரு சந்திரசேகர் அவர்களுக்கும் இங்கே பெருந்திரளாக, ஏனென்றால் இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவருமே ஒரு 100 பேருக்கு சமம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் எழுதுகிற எழுத்து ஆயிரக்கணக்கான மக்களை சென்று அடைகிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.